ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi Shobika Rithika பாட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் பாட்டி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இல்லைங்களா, ஒரு ஆயில் பிஸ்னஸ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்து நைட்டே பார்த்தீங்கன்னா காய்ச்சி ஓவர் நைட் வந்து நம்ம வந்து ஊற வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வடிகட்டியும் பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் வந்து வச்சுட்டோம். அந்த நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த துணி மூட்டையில் வந்து இருக்குது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இதுலேருந்து இதுக்கு வந்து ஃபுல்லாக அந்த சொட்டு சொட்டாக வர எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கலெக்ட் ஆயிரும். இப்போ இந்த எண்ணெயோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். ம் காமிச்சிடலாமா?
அதை வைங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அது எதுமா அந்த இது இது வந்து வெள்ளை கிளாஸ். இதோட கலர் மட்டும் நீங்கள் பாருங்கள், வாசனை சரியான வாசனை. இங்கே பாருங்க, ஊத்துட்டா
ம் மேலே தூக்குனாப்புல ஊற்று. ம்
இல்லை வீடியோவில் தெரியும்
செம்ம வாசம்.
வாசம், கலர் பாரு. ஆனால் சரியான வாசம். எனக்கு ஏதோ இந்த எண்ணெய் சாப்பிடணும் போல் இருக்கு, அந்த மாதிரி ஒரு வாசம் அடிக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே கெமிக்கல் இல்லை மெயினாக.
முடியெல்லாம் ஒரு முடி கூட கொட்டாது.
இதுதான் எங்களோட hair oil. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க இதோட கலரு. அதுக்காக தான் இந்த கண்ணாடி பாட்டில் வந்து நான் ஊற்றி காமிச்சேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடனே எல்லா விஷயமும் நடக்காது. ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடி கொட்டத்தை ஸ்டாப் ஆகி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா முடி வளரும். இன்னொரு விஷயம், உங்களுக்கு வந்து வெள்ளை முடி, நம்ம சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை முடி இருந்தால் கூட இதை நம்ம ரெகுலராக தடவிட்டு வரப்ப அந்த வெள்ளை முடியும் பார்த்தீங்கன்னா கருப்பு முடியாக பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுவீங்க.
முப்பது நாளுக்குள்ளேயே மாற்றம் தெரியும் எப்படின்ட்டு.
ம்
தேய்ச்சிக்கிட்டே வந்தால் வந்து முப்பது நாளுக்குள்ளேயே என்ன மாற்றம் உங்களுக்கே தெரியும்.
நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, அப்புறமா நீங்களே எல்லா ரிவ்யூ கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதுக்காக ரிவ்யூ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்ல போகிறதில்ல, எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணுற நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ரிவ்யூ வந்து கொடுக்க போறீங்க.
நான் நல்லா இதே தாங்க தேய்ச்சிக்குவேன்.
எங்கள் பாட்டியோட முடிவு பாருங்க.
நீங்கள்லாம் நான் நான் இந்த எண்ணெயை தவிர்த்து வேறு தேங்காய் எண்ணெய் தேய்க்கவே மாட்டேன்.
பாட்டி பாட்டிங்க முடி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
நான் கொஞ்ச நேரம் இருந்தால் கூட காய்ச்சி தான் தேய்ச்சிக்குவேன். நல்லா இருக்குது. எனக்கு தலைவலி எதுவும் எனக்கு தலை சுற்றல் கித்தல் எதுவுமே வராதுப்பா. நல்லா இருக்குது. நீங்களும் தேய்ச்சி பாருங்கள்.
இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கரிசலாங்கண்ணி, அப்புறமா அது என்னமா கத்தாழை, வேப்பலை, இந்த மாதிரி மூலிகை ஐட்டமாக சேர்த்திருக்கிறனால நம்ம இந்த எண்ணெயை வந்து தலைக்கு தேய்க்கிறப்ப நம்ம பாடியும் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஆகும்.
நல்லா நிறையா மூலிகை மருந்து போட்டிருக்கேன்.
நம்ம வந்து வெறும் முடி வளர்கிறதுக்காக ஒரு ஐட்டம் அப்படி மட்டும் இல்லை, நம்ம மொத்த உடம்புக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெனிஃபிட் வந்து கண்டிப்பாக கொடுக்கும்.
கண் எரிச்சல்லாம் இருக்காது. கண் எரிச்சல் இருக்காது. சூடெல்லாம் தணிச்சு விட்டுரும். நல்லா இருக்கும். வாங்கிட்டு பாருங்க கண்ணு. அப்புறம் பார்த்துட்டு உடனே நீங்களே அம்மா எனக்கு அனுப்பிவிடுங்க, எனக்கு ஆயில் வேணும்னு நீங்களே சொல்லுவீங்க.
மற்றபடி எங்கள் ஆயில் சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும்னு நாங்கள் சொல்கிறதுக்கு வரல.
ஒரு முடி கூட கொட்டாது.
நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, அவ்வளோ ஒரே வார்த்தை தான்.
நீங்கள் பார்த்தா தான் தெரியும், சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியாது.
எப்படிங்க? ஆ
நீங்கள் வாங்கி தேய்ச்சி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும்.
ஆ
சொல்கிறதில்ல கண்ணு ஓ என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். நீங்கள் எண்ணெய் மட்டும் வாங்கி தேய்ச்சி பார்த்துட்டிங்கன்னா, ஐயா நீங்கள் எண்ணெய் எனக்கு அனுப்பிவிடுங்கன்னு நீங்களே எனக்கு கேட்க போகிறீங்க. உங்களுக்கு நான் அப்பப்போ அனுப்பிவிட்றேன்.
நம்ம வீட்டில் சோபிகா, ரித்திகா, எங்கள் வீட்டுக்கார் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மற்றபடிலாம் வேறு ஒன்றுமே இல்லை. குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம், குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து எந்த கெமிக்கலும் வந்து கலக்கல.
ஒரு வருஷத்து குழந்தைக்கெல்லாம் தேய்க்கலாம்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இதோட வீடியோ நீங்கள் போய் பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும் நம்ம எல்லாம் எந்த மாதிரி ஐட்டம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோக்குள்ளே போய் பாருங்க, வேற வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்க.
வேணுங்கிறவங்க வேணுங்கிற Durga gandhi சேனலில் ஆர்டர் பண்ணுங்கள். ஒரு வருஷத்து குழந்தையிலிருந்து தேய்ங்க, பிள்ளைங்களுக்கு வெள்ளை முடி வரவே வராது. நல்லாயிருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு உடம்பு. நீங்கள் தேய்ச்சி பார்த்துட்டு சொல்லுங்கம்மா. நான் உங்களை உடனே உடனே நீங்கள் சொல்லும் போது நான் எண்ணெய் உனக்கு அனுப்பிவிட்டுறேன். நீங்கள் இந்த எண்ணெய் தேய்க்கிறதுனாலம்மா நீங்கள் ஷாம்பெல்லாம் போடாதீங்க. சீயக்காத்தூள் ஆயா எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நான் அரைச்சி தரேன். இதே மாதிரியே எல்லா இதுவும் மூலிகை மருந்தே போட்டுக்கன்னு நான் அரைச்சி தரேன். உங்களுக்கு எந்த தலைவலி எதுவும் இல்லாத நல்ல ஒரு முடி கூட கொட்டாது. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அதுக்கு மேலே சொல்லுங்கள்.
நீங்களே சொல்லுங்க, நாங்க எதுவுமே சொல்ல, நீங்களே சொல்லுங்க.
ஆமாம், நீங்களே சொல்லுங்கள்.
ஏன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையில இருந்தே எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு நான் அஞ்சு வயசு ஆறு வயசுங்கிறப்ப எனக்கு நினைவுகள்லாம் இருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் என்னன்னு தெரியாது. அந்த அஞ்சு வயசு ஆறு வயசு ஒரு ஏழு எட்டு வயசு இருக்குமாமா, அந்த மாதிரி டைம்ல இருந்தே எங்க பாட்டி காய்ச்சல் எண்ணெய் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
அதனால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ணெய் மேல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு. நீங்களே யூஸ் பண்ணுங்க.
சிவன்மலையா?
ஏன் அங்க இருக்கு கவர்?
அக்கா, சிவன்மலை
தெரியும் தெரியும்.
கோவில்பாளையம் முருங்கை
சவுண்டு விடாதீங்க.
நான் உரிச்சுக்கிறேன், நீங்க போடுங்க.
நாட்டுக்காய் நல்லா இருக்கும்.
நீங்க நிறைய எடுக்க மாட்டேங்க.
இந்தா இதில் எடுப்போம். இந்த உள்ளது
இது ஒரு பத்து கிலோ வேகிற குண்டா கொடுங்க.
இந்த இது இதில் இதாக இருக்குது.
நம்ம வீட்டில் இருக்கிற குண்டா சைஸாக கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அது பத்து கிலோ.
ஆ, அரிசி காட்டுங்க பார்க்கலாம்.
இது எடுத்துக்குவோமா?
எத்தனை லிட்டர் தண்ணி நான் பிடிக்கும்?
அது பத்து இருபத்தஞ்சி லிட்டர் மேலே பிடிக்கும்.
ஆ, இருபது இருபத்தஞ்சு லிட்டர் குடிக்கலாம்.
பெரிய குடத்துக்கு ரெண்டு குடம் பிடிக்கும்.
ம்
அப்போ எவ்வளோ? பதினாறு.
எண்ணெய் எண்ணெய் காய்ச்சறதுக்கு.
எண்ணெய் காய்ச்சறதுக்குண்ணா, தேங்காய் எண்ணெய் காய்ச்சறதுக்கு.
பெரிய குடத்துக்குன்னா அந்த முப்பத்தி ரெண்டு லிட்டர் ஆச்சு.
ம் இது கொஞ்சம் சின்னது அது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ஆயில் காய்ச்சறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கான வேலைகள் தான் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. இப்போ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு லிட்டர் எண்ணெய் வந்து காய்ச்ச போகிறோம். அதுக்கு தான் வந்து தேவையான பொருள் எல்லாமே நம்ம போய் தேடி கண்டுபிடிச்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து என்ன நடக்குதுங்கிறத வீடியோவில் பாருங்க. பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி இலைகள், சின்ன வெங்காயம், அப்புறமா பன்னீர் ரோஸு, நெல்லிக்காய், வெந்தயம், கருஞ்சீரகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஏதான் கட் பண்றேன், கட் பண்ணக்கூடாதான். அப்புறம் என்ன
எங்க ஆயா வந்து உங்ககிட்ட என்னமோ சொல்லுமா சொல்லுமா.
இது ஆயிரம் நான் கூட யாருங்க எங்க மாமியா இப்படி கொடுமை பண்றா?
நான் கொடுமலப்படுத்தலைப்பா வாய்.
லவக்கன்னு எடுத்துச்சு வாயில்.
சரி சொல்லுமா.
இருங்க இருங்க, சிரிக்காத கொஞ்ச நேரம்.
ஆ சரி. வீர சிங்கப்பெண்ணே.
கண்ணு எல்லாத்துக்கும் இந்த என்ன க போடுறவங்களுக்கெல்லாம் கண்ணு எனக்கு சொல்ல தெரியல. எனக்கெல்லாம் படிப்பு இல்லை சாமி. நான் எண்ணெய் காய்ச்சி விற்று நல்லா முன்னேற்றத்துக்கு வரணும். நீங்களும் எனக்கு ஒத்துழைக்கணும். எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுறேன் நான். தலைவலி, பித்தம், கண் எரிச்சல் இதெல்லாம் இருக்காதும்மா. பொடுகு இருக்காது, பேன் பிடிக்காது. ஒரு வருஷத்து குழந்தைக்கு இருந்து தேய்க்கலாம், நல்லா இருக்கு. நீங்கள் தேய்ச்சி பார்த்துட்டு பாப்பா தம்மா நீங்கள் எண்ணெய் கொண்டா கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் Durga gandhi சேனலில் நீங்கள் எல்லாம் பதிவு பண்ணி நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அனுப்பிவிடுறோம்.
ம்
எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். எனக்கு எல்லாம் ஒத்துழைங்க.
ம்
அடேங்கப்பா.
பயங்கரமா ஆயா பேசுதுல. வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ஆயில் பிசினஸ் பண்ணி ஜனாதிபதி கிட்ட வந்து நான் அவார்டு வாங்க போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அதே இந்த மோடிக்கே வாங்க போறாங்க.
எங்க அவ்வளவுதான். வீடியோ ஆன் பண்ணா பேச மாட்டேங்கிறாங்க. வீடியோ வீடியோ வந்து ஆன் பண்ணாத மட்டும் எங்க பாட்டி பாட்டி பேசிக்கிட்டே இருக்காங்க. மசாலா பாத்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அம்மா பாத்தியா எப்படி பேசுதுன்னு?
ம்.
மாமியார் பார்த்து கத்துக்கோத்தா.
வாய் அவ எங்க இருந்து வாய் வந்துச்சுன்னா உங்க அம்மாட்ட இருந்து தான் வாய் வந்துருக்கு.
என்ன ஒன்று ஒன்று சொல்லணும், ஒன்று ஒன்று சொல்லணும் போடு. கண்ணு எண்ணெய் கேட்குறவங்கெல்லாம் சீவக்காய் பொடி வேணும்னா சொல்லுங்கள். சீவக்காய் தூள் அரைச்சி அது எண்ணெய் தேய்க்கிறவங்க அந்த சீவக்காய் தூள் தேய்ச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும்.
அடுத்த பிசினஸ். நான் என்ன பிசினஸ் நினைச்சா ஆயா சீவகா பிசினஸ்.
சீவக்காவும் உங்களுக்கு நீங்கள் வேணும்னு கேட்டிங்கன்னா நான் அதுக்கு என்னென்ன போடணும் மூலிகை இலையெல்லாம் போட்டு கச்சிதமாக அரைச்சி தரேன். முடியெல்லாம் ஒன்று கூட கொட்டாதுக்குன்னு நீங்கள் பயப்படாத தைரியமாக வாங்கலாம்.
ஆ
நம்ம எண்ணெய் தேய்ச்சிட்டு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு தலை குளிப்போம். அப்போ வந்து நம்ம கெமிக்கல் எதுவும் போடாமல் எங்கள் மாமியார் சீவுக்காய் சூப்பராக அரைச்சி தருவாங்க. அந்த சீவுக்காவே யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் முடி நல்லா வளரும்.
ம் காம்போ ஆஃபரில் இதையும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
முடி கொட்டாது.
முடி கொட்டாது. ஏன்னா இதெல்லாம் தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
வாங்குறவங்களுக்கு வாங்குறவங்களுக்கு இந்த நெல்லிக்காய் ஃப்ரீ. ம்
இப்போ அதிகமாக
போதும், எண்ணெய் ஊற்று, எண்ணெய் ஊற்று, அப்புறமா
ரொம்ப அதிகம் வைக்காது.
எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா நம்ம காட்டிலேயே ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டினது. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம எண்ணெய் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோ வரும். ஊருக்கு போயிட்டு, நம்ம ஊருக்கு போயிட்டு.
இது வந்து உடம்பு ஜூட்டு உடம்பு இருக்கிறவங்க குளிர்ச்சி ஆகுது.
வேப்பலை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். போடுமா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா
உடம்பு குளிர்ச்சிக்குது. சூடாக இருக்கிறவங்களுக்கு சூடு தணிச்சிடும்.
ம்
வெந்தயம்.
வெந்தயம் உடம்பு குளிர்ச்சிக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி பவுடர்.
நாங்களாம் அசிஸ்டண்ட், நாங்களாம் எடுத்து எடுத்து தருவோம்.
கருவேப்பிலை கண்ணுக்கு நல்லது.
கண்ணுக்கு முடியும் பார்த்தீங்கன்னா நல்லா கரு
நல்லா கரு
கருகருன்னு வரும்.
கருன்னு வரும்.
ஆ
கருன்னு இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியும்.
வெங்காயம்
சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது
வெங்காயம் பொடுகு வராத, தலையில் பேனெல்லாம் பிடிக்காத இருக்கிறதுக்கு வெங்காயம்.
பூ.
செம்பருத்தி பூ உடம்புக்கு நல்லது. தலைக்கு தேய்ச்சோம்னா தலை பித்தம் எல்லாம் இருக்காது, தலை சுற்றலும் இருக்காது.
முடி சாஃப்டாக வரும்.
சாப்பிட்டா அப்படியே பொது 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 நல்லா இருக்கும். மறிக்கொழுந்து தலைக்கு நல்லது,
மறிக்கொழுந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆயிலுக்கு வாசம் கொடுக்கும்.
வாசம்
வாசம் வரும்.
மணம்.
ஏன்னா நம்ம நிறைய மிக்ஸ் பண்ணுறோம்ல எல்லாமே.
இது வந்து
நெல்லிக்காய் வந்து பொடுகு வராத இருக்கிறதுக்கு தான் நெல்லிக்காய். தலையில் பொடுகு எதுவுமே இருக்காது, நல்லது.
மலை நெல்லிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்திக்கலாம்.
உடம்புக்கே நல்லது.
நெல்லிக்காய்
ஆ
அப்படி கூட புட்டு போடுற மாதிரி. அடுத்ததா நான் கத்தாழை போட்டுருக்கேன்.
கத்தாழை. கத்தாழை
ஐந்து
அப்படியே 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 கொட்டுக்கா.
ஆ
அப்படியே
போட்டு
கத்தாழை உடம்புக்கு நல்லது.
ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுக்கிறனால ஆயா கொஞ்சம் பதட்டத்தில் இருக்காங்க, அது உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி இலை,
இது வந்து முடி நல்லா வளர்ச்சி வரத்துக்கு
மருதாணி, முடியோட கலருக்கு. அப்போ எதுக்கு அதுக்கு எல்லாமே
முடியோட கலருக்கு
கூலிங்
கலர்னா கலர்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம முடி
கலருக்கு
கூலிங்.
வளர்றதுக்கு, அடர்த்தி ஆகிறதுக்கு, முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிறதுக்கும் அந்த மாதிரி ஐட்டம் தான் நம்ம ஃபுல்லாக வந்து
ஆமாம். அது எடு.
இது எதுமா பண்றது?
சேர்த்திருக்கோம். ஆ வெத்தலை எடுத்துட்டு வத்த வெத்தலை எப்படி பிச்சு போட வேண்டியதான்.
அது இருக்கு இல்லையா? ரைட் எடுத்து
இடிச்சாச்சு இடிச்சாச்சு.
இடிச்சாச்சு.
ம்.
வசம்பு
இது வசம்பு வந்து தலை கிருகிருன்னு ஒருத்தருக்கு இந்த எண்ணெய் தேய்ச்சா வாசம்புறா தலை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க.
அங்கே பாருமா, அங்கே
தலைவலி இல்லாத இருக்கிறதுக்கு இது நல்லா இருக்கிறதுக்கு இது.
அப்படியே போட்டு கையில் பிடிக்காது.
வெத்தலை.
வெத்தலை பிச்சு தான் போடணும்.
ஆ போடு போடு.
ம். அவ்வளோ.
எண்ணெயோடு சேர்த்து பதினேழு ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட ஆயிலில் சேர்த்துறோம். க்ளோஸ்அப் காமிங்க. இப்போவே கலர் வந்துருச்சு
ம்
ம் என்ன எப்படி
கலர்
கொதி நல்லா
பாருங்க.
வந்துருக்குன்னா வெந்து வெந்துச்சுன்னா செம்ம கலர் வரும்.
சார். உங்களுக்கு வந்து நாங்கள் ஏன் எதுக்காக வந்து வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எந்த ஒரு பொருளுமே மிக்ஸ் பண்ண வாசம் சூப்பராக இருக்குல்ல, எந்த ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்க
இல்ல இல்ல ஏ வாசனை வாசனையே செம்மையா.
கெமிக்கலும் கலக்கல.
கெமிக்கல் எதுவுமே கலக்காம நம்ம பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து நான் விளாகே வந்து போடுறேன்.
இது கெமிக்கல்.
இப்போவே எவ்வளோ கருப்பாயிடுச்சு கொஞ்சம்.
இப்ப வந்து என்ன கலர்ல தெரியுமா இருக்கு?
ஆ இல்லை பகலாக
இந்தா.
திராட்சை சாறு, திராட்சை சாறு தெரியுமில்ல?
இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிருக்கும். இது
ஆமா
திராட்சை சாறு அந்த கலர்.
அதான் வாசம் சூப்பராக இருக்குல்ல?
ஆமா.
ம் எண்ணெய் எப்படி விற்கிறாங்க
ஆ
ம்.
தெரியுமா?
அது போட வாசம் வரும்.
இன்னும் ரோ அந்த அந்த வெ- வெட்டி வேரும் ரோஸும் போட்டோம்னா வச்சுக்க
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இன்னும் ரொம்ப நேரம் எவ்வளோ நேரமாக வேகணும்?
இன்னும் வேகணும் கொஞ்ச நேரம்.
வேணும். அந்த இதெல்லாம் போட்டோம்ல.
எல்லாம் சேனல்காரங்கெல்லாம் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. எல்லாம் எண்ணெய் நீங்கள் வாங்கி தேய்ச்சி பார்த்துட்டு எல்லாம் இருந்துட்டு சொல்லுங்கள். எண்ணெய் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு சீயக்காய் தூள் வேணும்னு சொன்னாக்கா நான் உடனே ரெடி பண்ணி கொடுக்குறேங்க உங்களுக்கு.
வெங்காயம் வாசனை
சீவகத்தை விட்டு என்னன்னு சொல்லிடு.
ஷாம்பு போடாதீங்க. இந்த எண்ணெய் தேய்ச்சா ஷாம்பு போடாதீங்க.
ஆ
எதுக்கா சேனல்
இந்த சீயக்காய் தூள் போட்டிங்கன்னா முடி நல்லா சேஃப்டாக நல்லாயிருக்கும்.
கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கொதிக்கிறதுலேயே நம்ம போட்டிருக்கிற எல்லா ஐட்டத்தோட சாறும் பார்த்தீங்கன்னா இறங்கி நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு எண்ணெய் கம்மியாயிரும். நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெயில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எப்படி ஒரு அரை லிட்டர் எண்ணெய் கம்மியாகுமா?
ம்.
அரை லிட்டர் எண்ணெய் பார்த்தீங்கன்னா கம்மியாகும். அந்த அளவுக்கு சுண்ட வச்சுட்டோம்னா நம்மளோட எண்ணெய் பார்த்தீங்கன்னா சூப்பர் ரெடி ஆயிரும். ஆனால் வாசம் சூப்பராக இருக்கும். வாசனை வந்து உங்ககிட்ட காமிக்க முடியாது.
கரைக்கிட்டு
தலைவலி வர்றது
நீங்க வாங்கி பாருங்க. நீங்க வாங்கி போய்
அந்த அந்த ரோஸை ஏத்துது.
குழந்தைங்களுக்கு ஒரு வருஷத்து குழந்தைங்களுக்கு கூட தேய்க்கலாங்க.
ஆ ஆ எடுத்த
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரோஸ் வேறு.
வெட்டி வேறு கடைசித்த.
வெள்ளை முடி இருக்கிறவங்களுக்கு கருப்பாயிருங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு தேய்ச்சிட்டே வந்தீங்கன்னா வெள்ளை முடி பாப்பாங்களுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு உழுவாது.
ம் இதை இப்போ போட்டுடலாம். பன்னீர் ரோஸ்.
ம்.
ம்.
அழகா இருக்கா பார்க்க?
அதுக்காக தான்.
அதுக்காக தான்.
என்னம்மா தட்டெல்லாம் வச்சு.
இது கால் மாறும். கொஞ்சம் போட்டு
ஆ ம்
அம்மா, ஆ வெற்றி வேரும் போடு.
இரு இரு, அவ்வளோதான்.
எண்ணெய் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணது எல்லாருக்கும் எப்படி தெரிஞ்சுன்னு தெரியல. எங்கள் வீட்டு வாசல்ல ஒரு பத்து இருபது பேர் வேறு நிற்கிறாங்க பார்க்கறது
ம்.
எல்லாம் என்ன வாங்குறதுக்கு வந்திருக்காங்களா?
என்னவா அப்படி நம்ம நினச்சி வந்து பூஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆமாம்.
ஏங்க சின்னதாக ஒன்று நினைக்கிற விஷயம்னா ஆசைலாம் நிறைய வைக்கணும்,
ஆ.
நல்லதாக இருந்தா நல்லதாக இருந்தால் நல்லா நடக்கும்.
பேராசை தான் வைக்கக்கூடாது. ஏமாமா
பேராசை தேவையில்லை. இது வந்து பொழைக்கிறதுக்கு ஐடியா. இது பொழைக்கிறதுக்கு நல்ல தொழில் இது.
சொல்லுங்கண்ணா, நம்ம எல்லாம் இயற்கையாக போட்டு செய்கிறோம்.
ஆமாம்.
எல்லாமே அந்த உடம்பு குளிர்ச்சியானது எல்லாமே.
உங்கள் கண்ணு முன்னாடியே எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தே எதுவுமே சேர்த்தல, எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடி தான் வந்து சேர்த்துட்டு இருக்கோம்.
இதெல்லாம் மூலிகை மருந்தே தான் பூரா. மூலிகை மருந்து தாங்க போடுறோம். வேறெல்லாம் எதுவும் கலக்கலை. நீங்கள் தைரியமாக வாங்கலாம். எண்ணெய் வாங்கி தேய்ச்சிட்டிங்கன்னா பார்த்துட்டு நீங்களே அப்புறம் சொல்லுவீங்க.
வாங்குவாங்க. நான் வந்து சீக்கிரமாக ஒரு சிம் வாங்கிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறப்ப ஃபோன் நம்பரோட பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். என்ன வேணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ண.
இந்த வேர் எதுக்கு போடுறதுன்னா வெற்றி வேர், வெற்றி வேர் முருகனுக்கு அரோகரா.
வெற்றி வேறு. ஆ, அந்தாண்ட பார்த்து போடு.
ம் நீ குண்டாவை பார்த்து
ஆ ஆ.
முன்னால போடுங்க, கீழே
ஏய், நான் தான்
வேர் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அப்பா இது போட்டதுக்கப்புறம் ஒரு வாசம் வருது நல்லா.
ம், வாசம் பார்த்தியா?
ஆ ஆனால் ஒவ்வொன்றும் சேர்த்துறப்ப ஒவ்வொரு ஃப்ளேவரில் வந்து வாசம் வருது.
ஒரு வாசம்.
கண்டிப்பாக இந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் அந்த வாசம் போயிருக்கும்.
ம், நல்லா எங்கெங்கெல்லாம் போகும்.
இதை போட்டதுக்கப்புறம் நம்ம அடுப்பை வந்து இப்போ சிம்மில் வச்சாச்சு. இன்னும் ஒரு நல்லா அந்த சுண்டுற அளவுக்கு இதானதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். டைமிங் எனக்கு தெரியாது, நான் எப்படி
அது அமுத்தி உள்ள அமுத்தி விடுமா?
ம் போதும். இதுக்கு மேலே எதுவுமே பண்ண வேணாம்.
அது உள்ள அமுத்தி விடுமா? அது
ஆஹா, அது வாக்கில் வேகட்டும்.
அது பாட்டு வேகட்டும்.
அந்த வேறு அமுத்தி விடுமா?
வேர் போகாதுங்க,
வேறு அப்படியே தான் மாமா நிற்கும்.
இந்தா
நனைக்கணும்.
அது அவ்வளோதான்.
அதான் நினச்சிட்டு
கொஞ்ச
அது நனையாம இருக்குது.
சாமி.
என்ன சொல்கிறேன்,
நேரம் எண்ணெயில் ஊறுச்சுன்னா அவ்வளோ போகும்.
ம்,
உன்னை நான் போக வைக்கிறேன்.
கொஞ்சம் நனைஞ்சிக்கிச்சுன்னா போதும்.
அது அது வாங்கல. நம்ம டைம் வச்சுருக்கணும். எத்தனை மணின்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம் வேகும்.
அம்மா இது சுண்டுற இப்போவே பாருமா எண்ணெய் இறங்கி இருக்கிறது தெரியுது இல்லையாம்மா?
ம், இன்னும் வேகணும். ஐயோ, நல்லா வேகணும்.
ஆ உள்ளே போயிடுச்சு அத்தை, போதுமாத்தா?
ஆ, அவ்வளோதான்.
துர்கா, இப்போ நம்ம போட்ட பொருளில் தான் துர்கா எண்ணெய் இறங்கியிருக்கோம்.
ஆ,
அந்த பொருள் வந்து நல்லா சுண்டி மேலே வரும் பாருங்க, அப்பதான் எண்ணெய் இருக்கும்.
எங்கள் வீட்டில் எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு.
பாரு, கரு கருவேப்பிலை எடுக்கும்போது கையில் நசுக்கணும் நசுக்கணும்,
ஆ சரி கொதிக்கிட்டோம். எண்ணெய் வந்து மூடி வைக்கக்கூடாது எக்காரணத்தை கொண்டு வேர்த்து போயிடும்.
மூடக்கூடாது.
அங்கே தான் நல்ல கருகருன்னு ஆயிடுச்சு எண்ணெய்.
ம்
எங்களோட கலர்
இல்லை ஒரிஜினல் நேச்சுரல் கலர் இது. உங்களுக்கு என்ன முன்ன இருந்ததுக்கு இப்போவே தெரியும் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குன்ட்டு.
போதும் போதும், ஆஃப் பண்ணு
ஃபுல்லாமே நல்லா பார்த்தீங்கன்னா பாயில் ஆயிடுச்சு. எண்ணெய் ரெடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓவர் நைட்டு வந்து இதை அப்படியே ஆற விட்டுட்டு நாளை காலையில் வந்து உங்களுக்கு வந்து நான் எண்ணெய் ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். இப்போதைக்கு நம்மளோட வேலை முடிஞ்சு.
சாமி, போதும், ஆஃப் பண்ணு.
ம் எந்த பக்கமா அப்படின்னா
கொடுத்துருப்போம்.
இப்படி இப்படி.
கரெக்டாக தானே திருப்பிருக்கிறேன். நான் திருப்பி பிடிச்சதுக்கு அப்புறமும் நீ இப்படி பிடிக்கிற.
ம் சரி. ம் போதும், இறக்கி இதை எங்கே வைக்கலாம்?
எண்ணெய் வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஊற வச்சாச்சு.
ம்
இங்கே இப்போ எல்லாமே ஃபுல்லாக அந்த இதுதான் இருக்குது.
ம் ம்
எண்ணெய்லாம் நம்ம என்ன பண்ணணும், வடிகட்டி எடுக்கணும்.
ம் அதை க அப்படியே அதை கரண்டி எடுத்துக்கோ மேலே
ம் அப்படிதான் அப்படிதான். வாசம் சூப்பராக இருக்கு.
தூக்கி ஊற்றுட்டா?
ம்.
இது வைக்கட்டுமா?
சரி, ஒரு ஒரு நிமிஷம். அதே அதே இந்த வை பார்க்கலாம். அதே வை வை.
அதை தான் நானும் சொன்னேன்.
ஆ, வை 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 வை. ஆ ஆ ஆ ஆ.
அதை வச்சு எங்கே அதில் வருமா உனக்கு?
அது சீக்கிரமாக அடைக்காது இல்லைம்மா.
அந்த பெருசெல்லாம் இங்கேயே நின்றோம்.
ம் எண்ணெய் பாருங்க எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு.
நீ என்ன இப்படி உட்காந்துருங்க?
ம், பரவாயில்ல பரவாயில்ல.